அரசு தரப்புல உள்ள வக்கீல் வந்துட்டு, ஏன்னா நம்பிராஜனை நீங்க மிரட்டினதுக்கான ஆதாரம் வந்து என்கிட்ட இருக்குது, அதை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரி உங்க பக்கம் என்னதான் ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல உள்ள வக்கீல் கேக்குறாங்க. உடனே அந்த போனை எடுத்து அதுல வந்து பிரஸ் முன்னாடி விஜய் வந்து நம்பிராஜனை மிரட்டின வீடியோவை போட்டு காமிக்கிறாங்க. உடனே இங்க இந்த வீடியோ பார்த்துட்டு, சார் அது வந்து பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால விஜய் கோவப்பட்டு பேசினது சார், அதை எப்படி சார் கம்ப்ளைண்டா எடுத்துக்க முடியும், விஜய் அவங்கள மிரட்டவே இல்ல சார், சொல்றதெல்லாம் பொய் சார் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு அவர் தலைமறைவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அந்த பசுபதி தான் சார் கடத்தி வச்சிருக்க, அவன் மேல இருந்து கீழே தள்ளி விட்டது அந்த பசுபதி தான் சொல்லிட்டு எங்க தரப்புல தெரிஞ்ச உடனேயும் அந்த பசுபதி உசாராகி வெண்ணிலா மாமாவை வந்து ஒரு இடத்துல கடத்தி வச்சு அடைச்சு வச்சிருக்கான், போலீஸ் கிட்டையும் யார்கிட்டயும் உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, முதல்ல நீங்க வெண்ணிலா மாமாவை தான் சார் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்பு வக்கீல் சொல்றாங்க. என்ன சார் அந்த வெண்ணிலாவோட மாமா யாரு, அவரை விசாரணைக்கு கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் சொல்றாங்க. சார் இவங்களே வெண்ணிலா மாமாவை கடத்தி வச்சுட்டு இவங்களே டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அரசு தரப்பு வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல குமரன் வெண்ணிலா மாமாவை கூப்பிட்டு வர்றாங்க. சார் வெண்ணிலா மாமா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாங்க. உடனே வெண்ணிலா மாமாவை பார்த்துட்டு ரொம்ப விஜய் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அரசு தரப்பு வக்கீல் வந்து, உங்களை விஜய் மிரட்டினதுனாலதான் நீங்க தலைமறை வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மாமாட்ட கேக்குறாங்க. இல்ல சார், இந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி சார், இந்த தம்பிக்கும் வெண்ணிலா மேல இருந்து கீழே விழுந்ததுக்கும் சம்பந்தமே இல்ல சார், பசுபதி தான் இதுக்கெல்லாம் கார்கிட்டே உண்மையை சொல்லிடுவேணும்னு பயந்து என்ன இத்தனை நாளா கடத்தி வச்சு சித்திரவாதை பண்ணான், எப்படியோ அந்த தம்பி தான் என்ன இப்ப அங்க இருந்து கூப்பிட்டு வந்திருக்கு, ஆனா விஜய் மேல எந்த தப்புமே இல்ல சார், அந்த தம்பியை வெளியில விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மாமா சொல்றாங்க. உடனே அரசு தரப்பு வக்கீல் வந்து, இந்த விஜய் ஏதாவது உங்களை மிரட்டினாரா, அதனாலதான் இப்படி எல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. விஜய் மிரட்டினால நான் இப்படி பேசல சார், தம்பி என்ன மிரட்டவே இல்ல சார், அந்த தம்பி எங்களுக்கு உதவி செய்யறேன்னு தான் சொல்லிச்சு, ஆனா அதை தான் நான் கேட்காம அந்த பசுபதி வலையில போய் சிக்கி சின்ன பின்னமா ஆகி நின்னுட்டு இருக்கோம் சார், பாவம் என் மருமக இப்ப கண் முழிக்க முடியாம அங்க ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மாமா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு நீங்க விஜய் மேல போயிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அந்த பசுபதி தான் சார் காரணம், வெண்ணிலா மேல இருந்து கீழே விழுந்து கிடக்கும்போது ஹாஸ்பிட்டல்ல கூட சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் தான் விஜய் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் சேர்ப்பேன்னு என்ன மிரட்டினா சார், அந்த நிலைமையில என்னால என்ன பண்ணனு தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. உடனேவும் இல்ல சார் இவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மிரட்டினாலதான் இவர் இப்படி பேசுறாரு, அவங்க குடும்பத்தை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி எதுவுமே பண்ணல, பசுபதி தான் சார் காரணம், நான் சுயநினைவோடு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மாமா சொல்றாங்க. உடனேவும் விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரத்துல பசுபதி வந்துடுறாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலாவையும் காவேரி கூப்பிட்டு வந்துடுறாங்க. வெண்ணிலாவும் விஜய் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி கோர்ட்ல சொல்லிடுறாங்க. இங்க விஜய் வந்து வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்தோடனே தாத்தா பாட்டி காவேரி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.